மகாத்மா காந்தி நம் தேசத்தந்தை சொல்கிறார் பாருங்கள், தங்கம் மற்றும் வெள்ளி செல்வம் அல்ல, உடல் நலனே உண்மையான செல்வம்னு சொல்கிறார் பாருங்கள். சொல்கிறவரை கவனிங்க. நம்ம நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்து அந்த சுதந்திர காற்றை நம்ம அனுபவித்து வாழறோம் இல்லையா? நம்மளையே ஜனநாயக முறையில் ஆண்டு கொண்டு நாமளே நல்லபடியாக வாழ்கிறோம் இல்லையா? அந்த ஜனநாயகத்தை வெள்ளைக்காரனிடமிருந்து மீட்டு தந்த இந்திய விடுதலையின் தலைமை தாங்கிய காந்தி சொல்கிறார் பாருங்கள், தங்கம் மற்றும் வெள்ளி செல்வம் அல்ல, உடல் நலனே உண்மையான செல்வம்னு சொல்கிறார். அவர் சொல்கிறத நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். வெள்ளி தங்கம் சேர்த்துக்கிறார் அவர். நம்ம இதெல்லாம் ரொம்ப விரும்பி அணிகிறோம். இதெல்லாம் செல்வம் அல்லன்றார். ஏன் செல்வம் அல்லன்றார்? இந்த பொருளை நம்ம வாங்க முடியும், தேவைக்கு வச்சுக்க முடியும், தேவையில்லைன்னா நம்ம இன்னொருத்தருக்கு கொடுத்துட முடியும், இல்லை விற்றுட முடியும், ஏதோ ஒன்று செய்ய முடியும். அது வரும் போகும். ஆனால் உடல் நலன் கெட்டுப்போனால் எல்லாம் கெட்டு போயிடும்ன்றதை அவர் சொல்ல வர்றார். உடல் நலன் கெட்டு போயிடுச்சுன்னா எல்லாமே கெட்டு போயிடும். நம்ம காத்துக்கொள்ள வேண்டியது நம்ம உடல் நலன்தான், ஆரோக்கியத்தை தான் சொல்கிறார் அவர். ஆரோக்கியமான உடல்நிலையை தான் அப்படி சொல்கிறார். ஆரோக்கியமான உடல் நலனை நான் அப்படி எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் அந்த உடல் நலனை காத்துக்கணுன்றது தான் முக்கியமே தவிர தங்கமோ வெள்ளியோ வச்சுக்கிறது முக்கியம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லலை. அது முக்கியம்தான், அதுவே முக்கியம் இல்லை. நீங்கள் அதிலேயே கவனம் செலுத்தினீங்கன்னா, இந்த மாதிரியான அணிகலன்கள் கவனம் செலுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கைன்றதை நீங்கள் கவனித்து கொள்ள முடியாதுன்ற பொருள்பட தான் அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, இப்போ உணவிலே கூட அதிகமாக அளவுக்கு அதிகமான உணவு சாப்பிடும்போது அது கூட வியாதிகளை உருவாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சுத்தமில்லாத ஆடைகளை அணியும் போது அது உங்களுக்கு வியாதிகளை உருவாக்குது. சுற்றுப்புறத்தை நீங்கள் சுத்தமாக வச்சுக்காத போது அது உங்களுக்கு வியாதிகளை உருவாக்குது. நீங்கள் வாழுகிற வீட்டை கூட நீங்கள் சுத்தமில்லாத வச்சுருக்கிற போது அது வியாதிகளை உருவாக்குது. சக மனிதர்கள் மீது நீங்கள் கோபம் காட்டிக்கொண்டே இருந்தால் அது வியாதிகளை உருவாக்குது. வெறுப்பை வைத்து கொண்டு நீங்கள் வெறுத்தால் அது உச்சபட்சமான வியாதிகளெல்லாம் உங்களுக்கு கொண்டு கொண்டு வந்து தருகிறது. இப்படி வியாதிகள் வருவதற்கான கூறுகள் இருக்குது இல்லையா, அது நூற்றுக்கணக்கான காரணங்கள் இருக்குது. அந்த மாதிரி காரணங்கள்லாம் அவர் பிரதானமாக சொல்கிறார். தங்கம் வெள்ளி மட்டும் இல்லை, அது மதிப்பாய்ந்ததுன்னு நினைக்கிறீங்க, உயர்ந்ததுன்னு நினைக்கிறீங்க, மிக சிறந்ததுன்னு நினைக்கிறீங்க, அதை நீங்கள் வச்சுட்டு இருக்கிறத பெருமையாக நினைக்கிறீங்க. தங்கமாக வெள்ளியை வச்சிருந்தா அவங்க உயர்ந்தவங்க பெருமையானவன்னு நினைக்கிறேன். அது பெருமை கிடையாது.
உங்கள் உடல் நலனை நீங்கள் காத்துக்கொண்டு உடலை நோயற்ற உடலாக வைத்துக்கொண்டு ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது தான் உங்களுக்கு பெருமை. ஏன் அதை அவர் சொல்கிறார், அந்த வெள்ளிக்கும் தங்கத்துக்கும் ஒப்பிடுறாருன்னா, வெள்ளியோ தங்கமோ பிற பொருள்களோ நீங்கள் விரும்புகிற இந்த பொருட்கள் வந்து உங்களுக்கு யார் ஒன்றா வாங்கலாம், யாருக்கு ஒன்றா கொடுக்கலாம். ஆனால் ஆரோக்கியத்தை நீ அப்படி வாங்க முடியாது. அதுக்காக நீங்கள் பல்வேறு விதமான முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் ஆரோக்கியத்தை தக்க வைத்து கொள்ளும். முறையான அளவான உணவு முறைகள் சாப்பிடுவது, அந்த உணவு முறைகளே வந்து அந்த உணவு முறையில் சத்தான உணவுகள் சாப்பிடுவது, அது நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரத்திற்கு உறங்குவது, முன்னரே படுப்பது, முன்னரே அதிகாலையில் எழுவது, உடற்பயிற்சி செய்வது, அதே மாதிரி எண்ணங்களை ஒழுங்காக வைத்து கொள்வதற்காக மூச்சு பயிற்சி செய்வது, இந்த மாதிரி தொடர்ந்து பயிற்சிகள் செய்யும்போது உடல் நன்றாக இருக்கும்போது, உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது மனமும் செம்மையாக இருக்கிறது. மனம் செம்மையாக இருக்கும்போது உடல் நன்றாக இருக்கிறது. உடலும் மனமும் ஒன்றோடு ஒன்று சார்ந்தது தான். இந்த புறத்தில் பார்க்குற பொருளை அவர் சொல்ல வர்றது என்னென்னா, புறத்தில் வெளிப்புறத்தில் பார்க்குற அத்தனை பொருட்களும் உடல் ஆரோக்கியத்திற்கு உதவாது. அகத்தை உள்நோக்கி பார்த்து அதை சரிப்படுத்திக் கொள்ளும்போது அங்கே தங்கம் வெள்ளி எல்லாம் உங்களுக்கு பொருட்டாக இருக்காது என்பதையே அவர் மகாத்மா காந்தியடிகள் அப்படியே உணர்த்துகிறார். ஆரோக்கியமாகவும் உடலை நன்றாக பாதுகாத்து கொண்டு மனதையும் உயர்வாக இருந்து கொண்டு செம்மையான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வோம். ஆரோக்கியத்தை பேணுவோம், ஆனந்தத்தை அடைவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.